அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Jay collections. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஏடி ஸ்டோன்ஸ் கலெக்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம ஜெய் கலெக்ஷனில் உள்ள ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. பியூட்டிஃபுல்லான சென்டரில் க்ரீன் கலர் ஸ்டோன் பதிச்ச நெக் செட். இதில் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எயிட் டென். பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு பியூட்டிஃபுல்லான ஃப்ளார் டிசைன் உள்ள இந்த நெக் செட். இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. மல்டி கலர்ஸ், உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் சொல்லலாம். அடுத்ததாக ஒரு ஹெவி ஸ்டோன் ஒர்க் உள்ள ஒரு பியூட்டிஃபுல்லான நெக் செட். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அடுத்ததாக ஒரு லீப் டிசைன் வச்ச ஒரு அழகான நெக் செட். இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி. அடுத்ததாக ஒரு சோக்கர் செட். ஒரு பியூட்டிஃபுல்லான சோக்கர் ப்ரீமியம் குவாலிட்டியில். இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இதுலேயும் கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஃபாஸ்ட் மூவிங்கில் ஒரு கலெக்ஷன்ஸ் உங்களுக்காகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ள நெக்லஸ் செட். இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி. அடுத்ததாக ஒரு green and white colour stone பதிச்ச நெக் செட். இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர்ஸ் வேணுமோ சொல்லுங்கள். அடுத்ததாக ஒரு முத்து பதிச்ச ஒரு அழகான ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ள ஒரு நெக்லஸ் செட். இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் இருக்குது. அடுத்ததாக ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உள்ள அழகான நெக்லஸ் செட். க்ரீன் கலர், எல்லா கலரும் நம்மக்கிட்ட இருக்குது. அடுத்ததாக பியூட்டிஃபுல்லான ஒரு ஃப்ளவர் டிசைன் உள்ள நெக்லஸ் செட் நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. இதனுடைய price nine eighty plus shipping. இதுலேயும் நம்மக்கிட்ட கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஸோ பிடிச்சிருக்கவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ்லேருந்து ஆர்டர் பண்ணுற பத்து பேருக்கு இந்த சோக்கர் செட் நம்ம ஃப்ரீயாக தரோம். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.